பேசக்கூடாது பேச்சு சுகம் ஏதம் இல்லை வேதம் இல்லை வீரர்கள் போமே.
ஆசை கூடாது மணமாலை தந்து ஹோய் சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே. ஆசை கூடாது.
பார்க்க பாவை நீ என் வானும் நீ என் கருணை நீ, பாதம் நாகம் நீ என் நானும் நீ என் உயிரும் நீ.
காலம் யாவும் நான் உன் சொந்தம் காக்கும் தெய்வம் நீ. இடை ஆளில் ஆடும் மேனி எங்கும் காக்கும் தெய்வம் நீ.
இணையோடு கழியாத தலை போட்டாயமா உன்னாலே பசி தூக்கமில்லை இப்போது நெஞ்சுக்கு தொல்லை இனிமே ஏன் இல்லை.
ஆசை கூடாது மணமாலை தந்து ஹோய் சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே.
பேசக்கூடாது காடு பயம் நீ கண்மணியும் நீ கரமும் நீ, மானி மாயகம் நீ உன் மரணம் நீ என் நியமும் நீ.
ஊஞ்சலாடும் பருவம் உண்டு உரிமை தர வேண்டும். நூலில் ஆடும் இடையும் உண்டு நாளும் வர வேண்டும். பல காலம் காலம் உனக்காக
பலகாகம் உனக்காக மலையேகி வருகிறே. மலைகின்ற தை மாத சொந்தம் அழைகின்ற தாய் மாலை வண்ணம் இது ஒரு பருவோடு இன்பம்.
இந்த தை மாதம் சொந்தம்
ஆசை கூடாதே மலை மாலை
ஆசை கூடாது ஹோய்
வந்து கொண்டு வந்து கொண்டு நீரே
மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே.
பேசக்கூடாது பேச்சை சுகம் வேகம் இல்லை வேகம் இல்லை ஈகாவோவே. லா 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 லா.
Super super. நீ நல்லா பயிற்சி எடுக்கணும்.